கண்டிப்பா அதுக்காக ரெண்டு மைக்கு கூட வச்சு பேசுறதுக்கு சந்தோஷம். இந்த பிரிவு உபச்சார விழாவில் இருக்கிற இந்த மூன்று பேருமே எனக்கு தனிப்பட்ட முறையில் மிக அதிகமான தொடர்பில் இருந்தவங்க. நான் முதலாவது எந்த வருஷத்தில் அவங்க எனக்கு அறிமுகமானாங்க அதை வச்சு நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம அக்கா வந்து 2019 வந்து ஒரு குடும்ப விழா நடக்குது கப்துல. அதில் வந்து பட்டிமன்றத்தில் வந்து தமிழ் சார்ந்த வாழ்வியலுக்கு நம்மளோட கூட அதிகமாக இருப்பது கிராமமா நகரமா அப்படிங்கிற தலைப்புல ஒரு பட்டிமன்றம் நடக்குது. அதுல வந்து கிராமமே அப்படிங்கிற தலைப்பை ஆதரிச்சு நாங்க பேசுறோம். அதுலதான் முதலாவதாக இவங்களை எனக்கு அறிமுகமாகுது. அப்போ நம்மளது இந்த தனி பகுதியில தான் நாங்க பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா இவங்க வந்து ரொம்ப அமைதியா பேசுவாங்க. ஆனா கருத்துக்கள் ஒண்ணும் நீங்க பாத்தீங்கன்னா பயங்கர ஆழமா இருக்கும். இப்ப நம்ம இந்த மாதிரி பேசும்போது இந்த ஆஸ்பெக்ட் எடுத்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல புது புது எண்ணங்களை தருவாங்க. அதை வச்சு நாங்க நல்லா பேசி எங்களோட அணியினர் வந்து வெற்றி பெற்றோம். அதுக்கு முதல் காரணமா இருந்தது அவங்க தான். இடையில எந்த விதமான சிரிப்பு பேச்சோ அல்லது காமெடி அதனால வேற ஏதாவது, அதாவது நம்ம ஒரு லக்கு ஒன்றுதான்னா அந்த அதிலேயே தான் பயணிப்பாங்க கோடு போட்டு. வேற ஏதாவது பேச போனா நேர விரயம் ஆகுது, அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிடுவாங்க. எங்க டீம்ல ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர். அந்த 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 அளவுக்கு ஒரு நேர்த்தியா எங்களை நடத்துனாங்க. அதே மாதிரி தான் அவங்க அவங்க பிள்ளைங்களையும் அவங்க குடும்பத்தையும் நடத்தியிருக்காங்க. ஒரு ஆகச்சிறந்த ஒரு குடும்ப தலைவி. அவங்க கூடலாம் நம்ம தொடர்புல இருந்தது எனக்கு ரொம்ப நிறைவை அளிக்குது. அவங்க பிரிவு பெறுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா விழாக்கள் எல்லாம் நம்ம அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுவோம். அடுத்தது சொல்லணும்னா அண்ணே ரகு அண்ணா. ரகு அண்ணா வந்து பொங்கல் விழா வந்து எங்க வீட்டில் வச்சு வைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவிட் காரணத்தினால விழா வெளியில வைக்க முடியாதுன்னு சொல்லும்போது தான் அண்ணன் எனக்கு ரொம்ப பரிச்சயம் ஆகுறாங்க, ரொம்ப நெருக்கமாகறாங்க, அடிக்கடி வீட்டுக்கு வராங்க. அப்போ வந்து ஒரு சொந்த அண்ணன் மாதிரி தான். எனக்கு கொஞ்சம் பயமா இருந்தது, நம்ம வீடுலாம் வந்து பெரிய வீடு கிடையாது, அவங்களுக்கெல்லாம் இதா இருக்குமா அப்படின்னு நினைக்கும் போது அப்படிலாம் இல்லை, ஒரு சொந்த அண்ணனை மாதிரி நம்ம வந்து ஒரு வேற்று மனிதர் மாதிரி ஒரு ஃபீல் பண்ற மாதிரி ஒண்ணுமே கொடுக்காம அவங்களே வந்து ஏற்றெடுத்து சொல்லிடுறது. அதுக்கப்புறம் செடி வந்து எனக்கு ஆர்வம் சொல்லும்போது தங்கச்சி வீடு தந்திருக்கா, தங்கச்சிக்கு செடி ரொம்ப பிடிக்கும், அதுல ஒரு செடிக்கு ஒரு இலைக்கு கூட பாதகம் வரக்கூடாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம அதே மாதிரி நேர்த்தியா அண்ணன் வந்து வீடை கிளீன் அப் பண்ற கடைசி வரைக்கும் இருந்து உதவுனதா இருக்கட்டும், இடைக்கு முந்தின நாளும் வந்து ஏதாவது உதவி தேவைப்படுதா அப்படின்னு கேட்டு விசாரிச்சது. அதுக்கப்புறம் அன்னை தலைவராக இருந்த காலத்திலையும் எந்த ஒரு விழாவுக்கா இருந்தாலும் அம்மா உனக்கு வர முடியுமா, உனக்கு பணிச்சுமை இருக்குதா எல்லாம் என்னை வந்து ரொம்பவே கேட்பாங்க அண்ணே. அதனால நான் அண்ணனை ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். அண்ணே உங்களோட தலைமையில நம்மளோட நாம் தமிழர் இங்க இருக்கிற செந்தமிழர் பாசறை இன்னும் ஒருபடி வளர்ந்தது அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையா சொல்லிக்க விரும்புறேன். மூன்றாவதாக வணக்கம் ஐயா. ஐயாவை வந்து எனக்கு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வரும். அதாவது தமிழ் ஆர்வம் இருக்கிறவங்களை வந்து அதே ஆர்வத்தோட இருக்கிறவங்களை வந்து எப்படியாவது அந்த தமிழ் வந்து இணைச்சிரும் அப்படிங்கிறாங்க. எனக்கு ஐயாவை வந்து எனக்கு சந்திக்க கிடைச்சதே வந்து ஒரு பெரும் பேராக தான் நான் கருதுறேன். முதலாவதாக நான் ஐயாவை வந்து நான் சந்திக்க போகிற மருத்துவமனை தான், சூழல் வேற மாதிரி தான். ஆனாலும் அந்த ஐயா வந்து அவங்களால முடியாத நேரத்திலையும் என்னை வாழ்த்தி அந்த பேசினப்ப நான் அப்படியே அழுதுட்டேன். என்னால் அந்த அந்த சூழ்நிலையை இப்போ உணர்ந்தால் கூட மிக ரொம்ப ஒரு உணர்ச்சி மிக்க ஒரு நிலைமையாக தான் நான் கருதுறேன். அந்த நாள்ல இருந்து நான் ஐயாவோடு எப்போது நலம் விசாரித்தாலும் ரொம்ப அருமையாக என்னோட பேசுவாங்க. அதாவது ஒரு இல்லறம் எப்படி சிறக்கணும்னு எனக்கு அறிவுரை வந்து நான் அதிகமாக யாருக்குமே அறிவுரை சொன்னால் பிடிக்காது, அதில் கொஞ்சம் கூட எனக்கு இருக்காது. ஆனால் ஐயா சொல்கிறப்ப அதை தலை குனிஞ்சு கேட்டுக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுச்சு. அந்த மாதிரி நான் ரொம்ப நல்லா சொன்னாங்க. ஒருவேளை சோறு நான் கொடுத்ததுல அந்த ஐயா சாப்பிட்ருந்தாங்கன்னா அது என் பிள்ளைங்களுக்கு கிடைச்ச பெரும் பேராக தான் நான் கருதுறேன். இந்த நம்மளோட உறவுகளோட வந்து எல்லாரோடும் எனக்கு ஒரு குடும்பமாக எப்போதுமே பயணிக்கணும். எனக்கு கொஞ்சம் கோபம் வந்துடுது, இருந்தாலும் நான் ஏதாவது உங்களை யாரையாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி சொல்லியிருந்தாலும் மன்னிச்சு என்னை வந்து விட்டுறாதீங்க. நான் எப்போதுமே நம்ம கட்சி கூடவே இருக்கணும். நம்ம சீமான் அண்ணனுக்காகவும் நம்ம நாம் தமிழர் கட்சிக்காகவும் இங்கேயும் ஊர்லேயும் தொடர்ந்து நான் பயணிக்கிறது இல்லாமல் என் குடும்பங்களும் என் பிள்ளைங்களும் அதே வீரத்தோடும் அதே வீரியத்தோடும் இருக்கணும்னு நீங்கள் எல்லாரும் பிரார்த்திக்கணும். நீங்கள் 3 பேருமே விடைபெறுவது எங்களுக்கு இழப்பு தான். ஆனால் உங்களது குடும்பத்திற்காகவும் உங்கள் நலனுக்காகவும் நீங்கள் போவதனால நாங்கள் இயற்கையை வணங்கி உங்களுக்கு எல்லா வளமும் கிடைக்க வாழ்த்த வயதில்லை என்றாலும் வணங்கி சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.